ஈரானை அடித்தால் இந்தியாவுக்கு ஏன் வலிக்குது? இத்தனை பொருட்கள் அங்கிருந்து வருதா? ஈரான் இஸ்ரேல் போர் உக்கிரம் அடைந்துள்ளது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தற்போது அமெரிக்காவும் களத்தில் இறங்கியுள்ளது. ஈரானின் முக்கிய இடங்களில் அமெரிக்கா திடீரென தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது மட்டுமன்று பல பொருட்கள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்கிறது. அவற்றின் பட்டியலை காணலாம். இந்தியாவிலிருந்து அதிக அளவு இறக்குமதி செய்யப்படும் பொருளாக கச்சா எண்ணெய் உள்ளது. இந்தியாவின் கச்சா எண்ணெய் தேவையில் ஈரான் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொழிற்சாலைகளில் பெருவாரியாக பயன்படுத்தப்படும் அசிலிக் ஆல்கஹால் ஈரானிலிருந்து இந்தியாவிற்கு பயன்படுத்தப்படுகிறது. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பெட்ரோலியம் கோக் ஈரானிலிருந்தே அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. பாதாம் மற்றும் பிஸ்தான் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் ஈரானிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. மேலும் பேரிச்சையும் குங்குமப்பூவும் இந்தியாவிற்கு அங்கிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுகிறது. ஈரானில் இருந்து இந்தியாவிற்கு விலையுயர்ந்த முத்துக்களும் பவளங்களும் இறக்குமதி செய்யப்படுகிறது. மேற்கண்ட பொருட்கள் இந்தியாவிற்கு ஈரானில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. தற்போது போர் நடந்து வருவதால் இந்த பொருட்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த பொருட்களின் விலை இந்தியாவில் அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் இந்தியாவிலிருந்து ஈரானுக்கு வேளாண் விளைபொருட்களான அரிசி, தேயிலை, சர்க்கரை, பழங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேலும் இயந்திரங்கள், உலோகங்கள், மருந்து பொருட்களும் ஈரானுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேலும் பாலிஸ்டர், ரப்பர் பொருட்களும் இந்தியாவிலிருந்து ஈரானுக்கு அனுப்பப்படுகிறது. தற்போது ஈரான் மீது நடந்து வரும் தாக்குதலால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவின் வர்த்தகம் ஆயிரக்கணக்கான கோடிகளில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமா என்ற அச்சத்தை பலருக்கும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் போரால் இந்தியா மிக கடுமையாக பாதிக்கப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. ஏனென்றால் இந்தியாவிற்கு வரும் கச்சா எண்ணெய் ஈரானிலிருந்தும் ஈரான் வழியுமாகவே வருகிறது. தற்போது ஈரான் ஹார்முஸ் வழித்தடத்தை மூடும் அபாயமும் உண்டாகியிருப்பதால் இந்தியாவும் விலைவாசி உயர்வு உண்டாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா மட்டுமன்றி பல நாடுகளின் வர்த்தகத்தை ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் அச்சுறுத்தலுக்கு ஆளாகியிருப்பதால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல நாடுகளும் வலியுறுத்தி வருகிறது. இஸ்ரேல் பக்கம் அமெரிக்கா வலுவான ஆதரவுடன் இருப்பதால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் சிரமம் அதிகமாக உள்ளது. அதே சமயம் உலக வர்த்தகம், பங்கு சந்தையில் இந்த போர் தாக்கம் மிக கடுமையாக எதிரொலித்து வருவதால் இதனை முடிவுக்கு கொண்டு வர அனைவரும் ஒருமித்த குரலில் வலியுறுத்தி வருகின்றனர்.